பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க, காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க, ஊனுருக உயிருருக தேன் தரும் தடாகமே, மதி வருக வழி நெடுக ஒளி நிறைக வாழ்விலே, பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க.
நேரம் போகின்றது என நாம் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது மனிதர்கள் போய்க்கொண்டிருக்கின்றார்கள் என நேரம் கூறிக்கொண்டிருக்கின்றது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே உள்ள இந்த வாழ்க்கையை இயலுமான அளவு ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு வழிகாட்டும் ஒரு நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க, காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க.
வீட்டிலே நாம் வடிதட்டியை பாவிக்கின்றோம். இந்த வடிதட்டியானது நல்ல விடயங்களை வெளியே செல்ல விட்டுவிட்டு தேவையற்ற பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்கிறது. ஆனால் ஒரு சுளகு என்ன செய்கின்றதென்றால், அது தேவையற்ற பொருட்களை வீசிவிட்டு தேவையான பொருட்களை மட்டும் தன்னுடன் வைத்துக் கொள்கின்றது. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் சுளகு போல தேவை இல்லாதவற்றை வெளியே வீசிவிட்டு உங்களது வாழ்விலே நன்மை தரக்கூடிய விடயங்களை உங்களுடன் வைத்துக் கொள்வீர்கள் என நம்புகின்றோம். ஞானிகளும் மகான்களும் நம்மீது அவர்கள் கொண்ட அன்பின் நிமித்தம், கருணையின் நிமித்தம் அற்புதமான செய்திகளை அழகான பாடல்களாக அருளி தந்துள்ளார்கள். இவைகளை வெறும் பாடல்கள் என்று நினைக்காது அவற்றின் உட்பொருளை நமது உள்ளத்திலே எடுத்துக்கொள்வது நல்லதாகும். வாருங்கள், இப்பொழுது வள்ளலார் அருளி தந்த பாடலில் ஒன்றை கேட்போம்.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். துணிந்தறிந்தீர் உலகீர். சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து ஈது. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து ஈது. என் புரிவீர் மரணம் வரில் அந்தோ எங்குருவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ எங்குருவீர் அந்தோ. அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட் சித்தர் மகன் நானே. முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம். இந்த வாழ்க்கை கடல் என்றால் என்ன? இதுதான் வாழ்க்கை கடல். மக்கள் எந்த சமுத்திரத்தில் மூழ்கி உள்ளார்கள்? குழப்பம் எனும் சமுத்திரத்தில் மூழ்கி உள்ளார்கள், குழப்பத்தில் உள்ளார்கள். நான் உங்களுக்கு நம்புதல் மற்றும் அறிந்து கொள்வது பற்றி கூறும் பொழுது பலருக்கும் இது விளங்குவதில்லை. நான் விளங்கப்படுத்துகின்றேன். நீங்கள் கடவுள் எங்கும் நிறைந்தவர் என நம்புகிறீர்கள். நம்புகிறீர்களா இல்லையா? ஆம். ஆனால் நீங்கள் அதனை அறியவில்லை. நம்புகிறீர்கள், ஆனால் அறியவில்லை. ஏனெனில் அவ்வாறு அறிந்து கொண்டீர்கள் என்றால் கடவுளின் மேலே நீங்கள் உட்காரப் போகிறீர்களா? எனவே நம்புகிறீர்கள். ஏன் நம்புகிறீர்கள்? ஏனெனில் ஆரம்பத்திலிருந்தே யாரோ உங்களுக்கு கடவுள் எங்கும் நிறைந்தவர், எங்கும் நிறைந்தவர் என சொல்லித் தந்திருக்கிறார்கள். நீங்களும் அந்த மந்திரத்தை பாடமாக்கி கொண்டீர்கள். ஆனால் அதனை அறியவில்லை. அறிந்து கொள்வது என்றால் என்ன? அது உங்களின் உள்ளத்திலும் உள்ளது என்பதனை அறிந்து கொள்வதுதான் அறிந்து கொள்வது. அவரை அறிந்து கொண்டால், உங்களின் உள்ளத்தில் உள்ளவரை அறிந்து கொண்டால் உங்களுக்கு எல்லாம் ஆஹா என இருக்கும். ஆனால் அவரை அறிந்து கொள்ளவில்லை என்றால் எங்காவது இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதனாலே உங்களுக்கு என்ன? இதுதான் வித்தியாசம். இதனை நாங்கள் எங்களது வாழ்வில் அனுபவம் செய்யாதவரை எங்களது வாழ்க்கையில் ஆறுதல் எனும் இசை இசைக்கப் போவதில்லை. ஆறுதல், நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது இலகுவான செயல் என நீங்கள் எண்ணுகிறீர்களா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறீர்களா? உங்களது காரின் டயரில் காற்று போய்விடும் பொழுது நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறீர்களா? பெற்றோருக்கு குழந்தை பிறக்கின்றது, ஆண்மகன் பிறந்திருக்கிறான், எங்களது பெயரை புகழடையச் செய்வான், அவன் உங்களது பெயரை சேற்றிலே போடும் பொழுது அப்பொழுதும் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்றதா? இல்லை. அவ்வாறு உங்களது பெயரை சேற்றிலே போட முயற்சிக்காதவர்கள் மிகவும் வெகு சிலரே உள்ளார்கள். ஏன்? எல்லோருக்கும் தங்கள் தங்கள் கருத்துக்கள் உள்ளன. சிலர் அங்கு ஓடுகிறார்கள், சிலர் இங்கு ஓடுகிறார்கள். நான் அதனை செய்ய வேண்டும், இதனை செய்ய வேண்டும். ஆனால் தங்களது உள்ளத்தை நோக்கி ஓடுபவர்கள் வெகு சிலரே உள்ளார்கள். உள்ளே உள்ளவரை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் வெகு சிலரே உள்ளார்கள். மதத்தின் பெயராலே என்னதான் நடைபெறுவதில்லை. இந்தியாவிலே எத்தனை குரு உருவாகியுள்ளார்கள். சொற்பொழிவும் தலைகீழான சொற்பொழிவு செய்வார்கள். எங்கு பார்த்தாலும் தலைகீழான விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மைக்ரோபோனுக்கு பின்னாலே செல்லும் பொழுது தலைகீழான விஷயங்கள் ஆரம்பித்துவிடும். பெரிய பெரிய தலைவர்கள் உள்ளார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என தெரியாது. சனத்தை ஒன்று கூட்டி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் கேட்கிறார்கள். சிலர் கருப்பு நாய்க்கு ரொட்டி கொடுங்கள் என சொல்வார்கள். நாய் ரொட்டி சாப்பிட்டால் அதனது வயிற்றில் குழப்பம் ஏற்படாதா? ரொட்டி நாயின் உணவா? பசுவுக்கும் ரொட்டி கொடுங்கள் என்பார்கள். அது அதனுடைய தீனியா? அதனுடைய தீனி பசும் புல். அவ்வாறுதான் அது படைக்கப்பட்டுள்ளது. பச்சை புல்லை தின்கிறது, வெள்ளை பாலை கொடுக்கின்றது. இவை எல்லாவற்றையும் கூறுகின்றார்கள். அதனை செய்யுங்கள், இதனை செய்யுங்கள். புனித யாத்திரைகள், விரதங்கள் என்பவற்றாலே எனது ஞானம் கிடைக்காது என சொல்லப்பட்டுள்ளது. தானம் புண்ணியங்கள் செய்வதாலே எனது ஞானம் கிடைக்காது என சொல்லப்பட்டுள்ளது. அதிலேதான் எல்லோரும் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். இதுதான் குழப்பம். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய குழப்பம் இதுதான்.
ஆனந்தமாக இருப்பதுதான் நமது இயல்பு. ஆனால் நமது ஆனந்தம் வெளிப்பொருட்களில் தங்கியிருக்கும் வரை நிரந்தரமான ஆனந்தம் ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கும். வெளிப்பொருட்களில் தங்கியிராத நம் உள்ளத்தில் உள்ள ஆனந்தத்தை பற்றி உலகெங்கும் உரையாற்றி வருகிறார் பிரேம் ராவட் அவர்கள்.
தவயோகியரும் மாமுனிவர்களும் தியானம் தினம் தினம் செய்யும். தவயோகியரும் மாமுனிவர்களும் தியானம் தினம் தினம் செய்யும். அந்த அற்புத அழியா பொருளோ இருப்பது உந்தன் இதயத்திலே என்று.
நமக்கு அப்படிப்பட்ட ஒருவர் வேண்டும். வேறு விஷயம் பற்றி பேசாமல் அந்த திரையை விலக்குபவராக இருக்க வேண்டும். திரையை விலக்கினால் பிரியமானவர் கிடைப்பார்.
वही घूंघट के वही मोतियाबिंद हमारा
அந்த திரையை விலக்கு. நம்முடைய கண்களிலும் பார்வை மறைக்கும் நோய் வந்துள்ளது. நமக்குள் இருக்கும் பொருள் என்ன நமக்கு தெரியாது.
में क्या विराजमान हम। तुम भी अपने उन पर्दों को खोलो, तुम भी उन पट को खोलो और तुमको भी वो चीज दिखाई देगी।
நீயும் உன்னுடைய திரையை விலக்கு. திரையை விலக்கினால் உனக்கும் அந்த பொருள் கிடைக்கும்.
बस इतनी सी।
இவ்வளவுதான் விஷயம்.
हम ये कहते हैं कि हमारे पास आओ और खूब पूछो, और तुमको पूछना ही चाहिए।
நான் கூறுவதெல்லாம் என்னிடம் கேள்வி எடுத்துக்கொண்டு வாருங்கள். நிறைய கேள்வி கேளுங்கள். கேட்கத்தான் வேண்டும்.
क्यों कि ऐसी ऐसी बात सुनाने वाला एक नहीं है, हजारों है, और ये मेरे को
ஏனெனில் இதை பற்றி கூறுபவர்கள் ஒருவர் இல்லை, ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். இது எனக்கு தெரியும்.
परंतु मैं ये भी कहता हूं कि मेरी बात तब मानो,
ஆனால் நான் சொல்வதை அப்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுது அந்த பொருளால் அனுபவம் ஏற்படுகிறதோ அப்பொழுது என்று நான் கூறுகிறேன்.
मैं तुमको अनुभव
ஏனெனில் இது அனுபவத்துடன் தொடர்புடைய விஷயம்.
नहीं हुआ,
அனுபவம் ஏற்படவில்லை என்றால் நான் பேசியதெல்லாம் வீண், எல்லாமே வீண்.
सब कुछ जो कुछ मैंने कहा है सब फीका है।
அனுபவம் ஏற்பட்டால் நான் கூறியதெல்லாம் உண்மை.
तो मैंने जो कुछ भी कहा है
அனுபவத்தின் விஷயம் இது, வேதாந்தம் இல்லை.
मैं कि जो कुछ भी आप कह रहे हैं इसको आप कैसे सपोर्ट करेंगे,
யாராவது என்னிடம் வந்து நீங்கள் சொல்வதை நிரூபிக்க முடியுமா என்று கேட்டால் நான் கூறுவதையெல்லாம் என்னால் எப்படி நிரூபிக்க முடியும்?
मैं उसको कैसे सपोर्ट कर सकता हूं? सिर्फ मेरा एक ही तरीका है, और वो तरीका यह है कि जो मैंने अनुभव किया है वो आप भी अनुभव कर सकते हैं।
ஒரே ஒரு முறைதான் அதை நிரூபிக்க. நான் எதை அனுபவித்தேனோ அதை நீங்களும் அனுபவிக்கலாம்.
का मतलब यही है कि जरा आंखें खोलिए, और सबसे बड़ी चीज यह है कि अपने हृदय को खोलिए।
நான் கூறுவதின் பொருள் என்னவென்றால், எல்லாவற்றிற்கும் மேலாக கொஞ்சம் உங்களின் கண்களை திறவுங்கள், உள்ளத்தை திறவுங்கள்.
जैसा मीरा ने खोला, जैसे कबीर ने खोला, जैसे गुरु नानक ने खोला, जैसे तुलसीदास ने, आप भी खोल सकते।
எப்படி மீரா திறந்தாளோ, எப்படி கபீர் திறந்தாரோ, எப்படி நானக் திறந்தாரோ, எப்படி துளசிதாசர் திறந்தாரோ, அப்படி உங்கள் உள்ளத்தை திறக்க முடியும்.
अपने हृदय को खोलिए और सुनिए आपका हृदय आपसे क्या कहना चाहता है, आपके हृदय की क्या पुकार है, बात को सुनिए।
உங்கள் உள்ளத்தை திறவுங்கள், கேளுங்கள். உங்கள் உள்ளம் என்ன சொல்ல விரும்புகிறது, அதன் கூப்பிடுதல் என்ன, அதை கேளுங்கள். அதில் இருக்கும் ஆனந்தம் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது.
आनंद है, परम सुखदाई है, चाहे कुछ भी हो रहा हो उस चीज के बावजूद भी।
என்ன நடந்து கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது.
और ये बात है, चाहते हैं
இதுதான் விஷயம். எந்த பொருளின் மூலம் எனக்கு அனுபவம் ஏற்பட்டதோ அந்த பொருளினால் நீங்கள் விரும்பினால் உங்களுக்கும் அனுபவம் ஏற்படும்.
कि जिस चीज के द्वारा को इस चीज का अनुभव हुआ तो मिल सकती।
ஆர்வமுள்ளவர்களாக ஆகுங்கள், நன்கு சிந்தியுங்கள், யோசனை செய்யுங்கள்.
सोचिए, विचारिए। का हल लेके नहीं आया हूं, मैं सिर्फ एक चीज को जानता हूं, नहीं आया, मैं सिर्फ एक चीज के लिए आया हूं।
நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வரவில்லை. ஒரு பொருள்தான் எனக்கு தெரியும். நான் எதையும் யாரிடமும் கேட்க வரவில்லை. ஒரு விஷயத்திற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
लोग, एक साफ बात है, जो कुछ भी मैं आपसे कह रहा हूं एक मनुष्य के नाते कह रहा हूं।
எனக்கு ஒன்று நன்றாக தெரியும். மனிதன் என்ற முறையில் நான் கூறுவதை கூறுகிறேன்.
आप भी मनुष्य हैं, मैं भी मनुष्य हूं।
நீங்களும் மனிதர்கள், நானும் மனிதன்.
आप भी संसार में हैं, मैं भी संसार में हूं।
நீங்களும் இவ்வுலகில் இருக்கிறீர்கள், நானும் இருக்கிறேன்.
आप भी जीवित हैं, मैं भी जीवित हूं। आप पे भी कृपा हुई है, मेरे पे भी कृपा हुई है।
நீங்களும் உயிருடன் இருக்கிறீர்கள், நானும் உயிருடன் இருக்கிறேன். உங்களுக்கும் அருள் கிடைத்திருக்கிறது, எனக்கும் அருள் கிடைத்திருக்கிறது.
ज्ञान, जिस ज्ञान को मैं बांटता हूं, अगर वो आपको चाहिए तो उसके लिए जिज्ञासु बनिए, क्योंकि वो ज्ञान क्या है?
பயிற்சி முறை, எந்த பயிற்சி முறையை கொடுக்கிறேன்? அது வேண்டுமென்றால் ஆர்வமுள்ளவர்களாக மாறுங்கள்.
वो ज्ञान एक समझ लीजिए कि चश्मा है, जिसकी आंखें खराब हो गई, जिसको सूझता नहीं है, जिसको दिखाई नहीं देता है, ज्ञान वो एक चश्मा है पहनने के बाद सारी साफ।
ஏனெனில் பயிற்சி முறை என்பது என்ன? அது ஒரு மூக்கு கண்ணாடி என நினைத்துக் கொள்ளுங்கள். கண் பார்வையில் குறை இருந்தால் ஒன்றும் தெரிவதில்லை, தெளிவாக தெரிவதில்லை. மூக்கு கண்ணாடி என்ற பயிற்சி முறையை அணிவதால் எல்லாமே தெளிவாக தெரியும். நான் இந்த விஷயத்தை உங்கள் எதிரில் வைக்க விரும்பினேன்.
ये बातें आप लोगों के सामने
நீங்கள் கேட்டீர்கள், நானும் கூறினேன். இதற்கு பிறகு எல்லாமே உங்களை சார்ந்தது. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ செய்யுங்கள். உங்களுக்கு நான் கூறியது பிடிக்கவில்லை என்றால் பரவாயில்லை. கூறியது பிடித்திருந்தால் மிகவும் நல்லது. மறுபடி நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போமோ இல்லையோ தெரியாது. எதை நீங்கள் கேட்டீர்களோ குறைந்தபட்சம் இதை பற்றி சிந்தியுங்கள். இது உங்கள் நன்மைக்காக, உங்களுக்காக.
ஆத்ம ஞானம் இல்லாமல் மனிதன் அலைகின்றானங்கும் இங்கும். ஆத்ம ஞானம் இல்லாமல் மனிதன் அலைகின்றானங்கும் இங்கும். தன் வயிற்றில் கஸ்தூரி இருந்தும் மானோ அதையே வனத்தில் தேடும் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
நீரில் மீனுக்கு தாகம் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
தாமரை மலரின் தேனை உண்டு அதிலே மயங்கும் வண்டு. தாமரை மலரின் தேனை உண்டு அதிலே மயங்கும் வண்டு. உலகில் சுழன்று அலைந்தே திரிந்து அது போல் மயங்கும் மனமே என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
நீரில் மீனுக்கு தாகம் என்று கேட்டதும் வந்தது
தவயோகியரும் மாமுனிவர்களும் தியானம் தினம் தினம் செய்யும். தவயோகியரும் மாமுனிவர்களும் தியானம் தினம் தினம் செய்யும். அந்த அற்புத அழியா பொருளோ இருப்பது உந்தன் இதயத்திலே என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
நீரில் மீனுக்கு தாகம் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
உள்ளே இருப்பதை வெளியே என்பார், வெளிப்பொருள் யாவும் மாயே. உள்ளே இருப்பதை வெளியே என்பார், வெளிப்பொருள் யாவும் மாயை. குருவன்றி அந்த மாயத்திரையை அழிப்பவர் யார் இந்த உலகில் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
நீரில் மீனுக்கு தாகம் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
நீரில் மீனுக்கு தாகம் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தாகம் என்று கேட்டதும் வந்தது சிரிப்பு.